குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னம்மா கையிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனம் குழையே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய தொண்ணூத்தி எட்டாவது பாடலில் உண்மையான பக்தி உடைய பக்தர்களின் நெஞ்சில்தான் அபிராமி குடியிருப்பாள் என்று கூறிய பட்டர் இந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடலில் அபிராமி மனதில் மட்டுமில்லை, இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களாகவே இருக்கிறாள், மேலும் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாள் என்றும் கூறுகிறார். பாருங்கள். குயிலாயிருக்கும் கடம்பாட வீடை கோலமயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. தக்ஷனின் மகளாக உதித்தாள் அம்பாள். தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக பிக்ஷாண்டியான சிவனை மணந்தாள். தக்ஷன் தான் செய்த யாகத்திற்கு சிவனை அழைக்கவே இல்லை. அம்பாள் சிவனின் வார்த்தை மீறி யாகத்திற்கு சென்றாள். சிவனை மதிக்காத காரணத்தால் யாக குண்டத்தில் வீழ்ந்தாள். பின் இமவானான பர்வதராஜனுக்கு மகளாக அவதரித்தாள். இமயமலை ராஜன் அம்பிகையை வளர்த்து கைலை மலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானுக்கே மணம் செய்வித்தார் என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான் இல்லையா? அதைத்தான் பட்டர் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே என்று அபிராமியை அழைக்கிறார். அம்பிகை காதுகளில் கனமான தாடங்கங்களை அணிந்திருக்கிறாள். இந்த ஒளிவிடும் பொற்தாடங்கம்தான் நிலவாக மாறி பட்டரை காப்பாற்றியது. அந்த சுடர்விட்டு பிரகாசிக்கும் தாடங்கம் அணிந்த அபிராமியை கைலைநாதருடன் சேர்ந்து தியானிக்கிறார் பட்டர். பிறகு அம்பிகை எங்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கிறாள் என்கிறார். பாருங்கள்.
குயிலாயிருக்கும் கடம்பாடவி இடை, கடம்ப அடவி, கதம்பவனக் காடு, அடர்ந்து இருண்டு இருக்கும் அங்கு இசை கொடுக்கும் குயிலாக வீற்றிருக்கிறாள். மதுரை தலம் ஒரு காலத்தில் கதம்பவன காடாக இருந்தது. அங்கு ஸ்வயம்புவாக உதித்த சிவலிங்கத்திற்கு சுந்தரேசர் என்ற திருநாமம். இந்திராதி தேவர்கள் எல்லோரும் அங்கு வந்து வழிபட்டு அங்கு ஒரு பெரிய கோவில் எழும்பியது. அந்த இடம்தான் மதுரை திருத்தலம். அந்த கடம்பவனம் சூழ்ந்த அந்த மதுரை திருத்தலத்தில் சங்கீதத்திற்கு அதிபதியாக, ராஜமாதங்கியாக, ராஜ மீனாட்சியாக, குயிலாக உலகிற்கே ஓசை ஒலி கொடுப்பவளாக இருக்கிறாள் அம்பிகை. இருட்டிய காட்டுப்பகுதியில், நிலப்பகுதியில் அவள் குயிலாக இருக்கிறாள். கருமை நிறத்தோடு ஷியாமளா தேவியாக இருக்கிறாள் என்கிறார் பட்டர். பிறகு எங்கிருக்கிறாள்? கோல மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை மலைமுகட்டில் மயிலாக இருக்கிறாள். இமயமலையில் பலவித வண்ணங்களோடும் நிறங்களோடும் சுற்றும் மயிலாக இருக்கிறாள். மலையில் தவம் இயற்றுபவர்களுக்கு அவள் மயிலாக காட்சி தருகிறாள். இங்கு கருப்பிலிருந்து சிறிது கருநீலம், நீலம், கரும்பச்சை, சிறிது இலைப்பச்சை என்று நிறம் மாறுகிறாள். பிறகு எங்கு இருக்கிறாள்? வெயிலாயிருக்கும் விசும்பில். விசும்பு என்றால் வானம். வானத்தில் வெயிலாக சூரிய கதிர்களாக இருக்கிறாள். சிறிது மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என்று வான முகட்டில் தஹராகாச ரூபிணியாக நமக்கு ஞானம் கொடுக்கும் ஞானாம்பிகையாக சித் ஆகாசத்தில், அதாவது சிதம்பரம் என்னும் வான வெளியில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியாக ஞானம் கொடுப்பவளாக விளங்குகிறாள். பிறகு எங்கு இருக்கிறாள்? இறுதியில் கமலம் என்னும் தாமரை பூவில் வெள்ளை நிறமான ஹம்ச பக்ஷியாக அமைதியாக பரபிரம்மமாக அமர்கிறாள். திருவாரூரில் கமலாலய குளத்தில் கமலாம்பிகையாக ஹம்ச சோகம் சோகம் ஹம்சக என்ற அஜபா மந்திரத்தினால் துதிக்கப்படுபவளாக தியாகராஜ ஸ்வரூபத்தோடு அஜபா நடனம் ஆடுகிறாள் அவள். ஹம் என்னும் சிவனையும் ச என்னும் சக்தியையும் ஹம்சேஸ்வரன் ஹம்சேஸ்வரியாக உபாசனை செய்யப்படுபவளாக இருக்கிறாள் என்று கமலத்தின் மீது அன்னமாம் என்று முடிக்கிறார் பட்டர். இருட்டு என்னும் தாமச குணத்திலிருந்து இசை மூலம் மேலேறி பல நிறங்களை தாண்டி மயில் போல ஆடிக்கொண்டு மலையுச்சிக்கு வந்து பிறகு ரஜோகுணத்தை அடைந்து அருண நிறத்தின் மூலம் ஞானம் பெற்று தெளிவடைந்து இறுதியில் வெண்மையான ஸ்படிக நிறமான சத்துவ குணமான அந்த பரம்பொருளை அடையும் நிலையைத்தான் பட்டர் இப்பாடலில் சூக்ஷ்மமாக குறிப்பிடுகிறார். யோக பயிற்சி செய்பவர்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி சக்கரம், ஆக்ஞா சக்கரம் தாண்டி சகசிராரம் என்னும் தாமரையை அடையும் முயற்சியை செய்வார்கள். நமது உடலின் இந்த ஏழு சக்கரங்களிலும் உறைபவள்தான் அம்பிகை. இதையே இதை இதைத்தான் பட்டர் இந்த நாலு இடங்களாக பிரித்து கூறுகிறார். அறிவியலில் சர் ஐசக் நியூட்டன் என்பவர் கூறுவார், வெண்மை நிறம் ஒரு ஸ்படிகம் மூலமாக பாய்ந்து ஏழு வண்ணங்களாக பிரியும். அதே போல ஏழு வண்ணங்களும் ஒரு ஸ்படிகத்தில் குவிந்து மீண்டும் வெண்மை நிறத்தை அடையும். இப்படி நமது உடலில் உள்ள வேறு வேறு குணங்களை ஒரே இடத்தில் குவித்து சத்துவ நிலையை அடைவதைத்தான் நம் மகான்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். இதைத்தான் பட்டர் கருப்பு குயில், நீலப்பச்சை மயில், மஞ்சள் சூரியன் என்று வெண்மை அன்ன அன்னம் என்று எங்கு பார்த்தாலும் அம்பிகைதான் இருக்கிறாள் என்று எங்கும் பரந்து விரிந்திருக்கும் அம்பிகையை நாம் வணங்கி துதித்து அவளின் அருளை உணர்ந்து பயன்பெற வேண்டும் பயன்பெற வேண்டும் என்று கூறுகிறார். பட்டரின் இந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் அம்பிகையின் அருள் பெருகும். அந்த அருளை உணரக்கூடிய திறன் வளரும். அவளை உணர்ந்து துதிப்போம், அருள் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் அந்தாதியின் நிறைவு பாடலான நூறாவது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.